நீங்களே எடுக்க ஒண்ணு.
ஆனா அவர் சொல்ல போற பாட்டு என்னால பாட முடியாது.
இப்ப எம்ஜி,
பாட்டும் நானே விளக்க சொல்லட்டும்.
ஆமா ஆமா, அது எம்ஜி ரவிக்குமார் வந்து ஐயாவுடைய ஒரு திருவிளையாடல் பாடல் தானே அது. வந்து அந்த பாட்டை கேட்டு வியந்து போனவங்க பல பேர். அதாவது கச்சேரி பண்றவங்களே வந்து வியந்து போய் இதெல்லாம் பாட முடியுமான்னு நினைக்கக்கூடிய ஒரு பாடல். இருந்தாலும் நீங்க ஒரு சுவையான சம்பவம்ன்றீங்க, அதை சொல்லுங்க மக்கள்கிட்ட.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். TMS ஐயா அவர்கள் பல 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 பாடல்களை பாடி புகழின் உச்சத்தில் இருந்தார். இப்போ வந்து அவருக்கு ஒரு சின்ன வருத்தம். அவருடைய உதவியாளர்கிட்ட சொல்லியிருக்கார், இந்த மாதிரி நான் உயிரை கொடுத்து நான் எல்லா பாட்டையும் பாடுறேன், ஆனால் எனக்கு கிடைக்க வேண்டிய புகழில் பாதி வந்து கண்ணதாசனுக்கு போயிடுது. யாரை பார்த்தாலும் அவர் கவிஞரே கவிஞரேன்னு கூப்பிட்றாங்க, தலையில வச்சு கொண்டாடுறாங்க. மீதி புகழ் வந்து ஏழிசை வேந்தர்னு சொல்லி எம்.எஸ். விஸ்வநாதனுக்கே போயிடுது. அப்புறம் அதில் பாடி நடிக்கிற எம்ஜிஆருக்கும் சிவாஜிக்கும் போயிடுது. கடைசியில் பெருமாள் கோயிலில் கொடுக்குற சுண்டல் பொங்கல் மாதிரி கொஞ்சோண்டு கிடைக்குதுடா எனக்கு அப்படின்னு சொல்லி புலம்பியிருக்காரு. இது வந்து கண்ணதாசன் காதுக்கு போயிருக்கு. அன்னைக்கு தான் வந்து அவர் கேட்ட அன்னைக்கு தான் வந்து திருவிளையாடல் படத்தில் இந்த பாட்டை எழுதுவதற்கான சுச்சுவேஷன். ஸோ அவர் மியூசிக் கம்போஸ் பண்ணி விஸ்வநாதன் ரெடியாக இருக்கார், KV Mahadevan ரெடியாக இருக்காரு, கண்ணதாசன் போகிறாரு. அப்போது கண்ணதாசன் எழுதின பாட்டு தான் இந்த பாட்டும் நானே பாவமும் நானே. TMS நீ எதுவும் இல்லைப்பா, பாட்டும் நான் தான் பாவமும் நான் தான், பாடும் உன்னை நான் பாட வைத்தேனே அப்படின்னு எழுதினாரு. கூத்தும் கலையும் காட்டும் என்னிடம் கதை சொல்ல வந்தாயோ அப்படின்னு இல்லை குத்தி குத்தி அவர் இவ்வளோ பெரிய கவிஞர் எழுதியிருப்பாரு. நம்ம TMS ஐயா அப்பாவி ஐயா அந்த பாட்டை அவர் உயிரை கொடுத்து வழக்கம் போல பாடி அது அவருக்கே லைட்டா கவிஞர் கண்ணதாசன் வச்ச ஆப்புல அவருக்கு தெரியல, பிற்காலத்துல தான் தெரிய வந்திருக்கு. இது யாருக்குமே தெரியாது. கண்ணதாசனுக்கும் அவருடைய உதவியாளராக அப்போது இருந்த ஐயா திரு பஞ்ச அருணாச்சலம் அவருக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் அந்த பாடலை மிக அற்புதமாக பாடியிருப்பார். ஆனால் நீங்க அந்த பாட்டை யாரு கேட்டாலும் சிவபெருமானே வந்து அந்த ஹேமநாத பாகவதரை பார்த்து பாடின மாதிரி தான் இருக்கும். அதான் கவிஞருடைய ஸ்பெஷாலிட்டி. ஆனால் அந்த பாடலுக்கு ஒரு ஜீவனை கொடுத்து இன்றைக்கு வரைக்கும் சிவபெருமானே தலையசைச்சு கேட்க வைக்கக்கூடிய அளவுக்கு பாடியது நம்முடைய TMS ஐயா அவர்கள். அந்த பாடலை முடிந்தால் பாடுமாறு உங்கள் சார்பாக உங்களுடைய பலத்த கரகோஷங்களுக்கு இடையில் ஐயா அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பு கொடுத்த பாஸ்கரன் ஐயாவுக்கு நெஞ்சார்ந்த நன்றி கூறி அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். Happy new year.
அதாவது ரவிக்குமார் சொன்னாரு, கண்ணதாசன் வந்து இந்த மாதிரி ஒரு சிலையோட வச்சு அவரை குத்தி காட்டுற மாதிரி எழுதினார். ஆனா பாக்குறவங்க வந்து இன்னைக்கும் TMS தான் அந்த பாட்டுக்காக பேசுவாங்க தவிர்த்து கண்ணதாசன் பேசல. கண்ணதாசன் ஒரு மிக பிரமாதமான கவிஞர். அதுல வந்து கலைஞர்களுக்குள்ளார போட்டி எல்லாம் இருக்கலாம், பொறாம இருக்கக்கூடாது. அந்த விஷயத்தை நம்ம அப்படி பார்ப்போம். நீங்க எதுவும் பாடுறீங்களா?
ஆமா, ஆஹா, அந்த பாட்டு அடுத்த பாடல். ஆ ஆ
கொடுங்க.
எடுங்க, அவரே எடுங்க, சொல்லுங்க.
யாரு? நீ வேணா ஏய், ரெண்டு வரி பாடிட்டு கொடுக்கணும் அவர்கிட்ட.
ரவிச்சந்திரன் சாரே கொடுக்கிறாரு, இருக்கிறாரு. என்ன பாட்டுன்னு சொல்லுங்க.
ஆமா
அது என்ன பாட்டுன்னு பாடிட்டு சொல்லணும்.
சிவாஜி பாடிய பாடல் ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா நீ, கை கொடுத்த தெய்வம் படத்திலிருந்து.
ஆஹா,
பாட்டா பாடணும்.
நான் பாடுறேங்க.
ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா நீ.
சார், சார் எதுக்கு சார் யாரை சொல்கிறீங்க 1000 ஊற்றிட்டு?
என் ஒய்ஃபா சொல்லுவேன்.
ஆ.
நான் இப்ப காமிச்சு நான் பாட போறேன்.
இல்ல, அவங்க ஒய்ஃபும் அவர் சொல்றாரு, சந்தோஷப்பட வேண்டியதுதான். அப்ப 1000 பேர் உங்களுக்கு தெரியுமா?